Taste Daily. Taste the Daily.
தனக்காக வீடு கட்டவில்லை என்று பிரதமர் மோடி சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, அவர் இரண்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கிறார் என கெஜ்ரிவால் கொதித்து எழ பரபரக்கும் டெல்லி தேர்தல் களம் குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
குளிர் வாட்டும் டெல்லியில் அரசியல் களம் படுசூடாக இருக்கிறது. மாநிலத்தில் நான்காவது முறையாக ஆட்சியை வசமாக்க ஆம் ஆத்மியும் அதை நடக்க விடமாட்டோம் என பாஜகவும் வரிந்து கட்டுகின்றன. போட்டியில் காங்கிரஸ் இருந்தாலும் கெஜ்ரிவால் வெர்சஸ் பாஜக என்றே களம் நகர்கிறது. டெல்லியை தக்க வைப்பது கெஜ்ரிவாலுக்கும் டெல்லியில் ஆட்சியை பிடிப்பது பாஜகவுக்கும் கௌரவ பிரச்சனையாகவே இருக்கிறது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் சிறையில் இருந்து வந்தபோது மக்கள் தீர்ப்பளிக்கும் வரையில் முதல்வர் நாற்காலியில் அமர மாட்டேன் என்றார் கெஜ்ரிவால். பொதுவாகவே ஆட்சியில் இருக்கும் கட்சிக்கு எதிரான எதிர்ப்பலைக்கு எண்டு போட அதிஷியை முதல்வர் என சொல்லிவிட்டு பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார் கெஜ்ரிவால். மாநிலத்தில் கல்வி, சுகாதாரம், குடிநீர், போக்குவரத்து, இலவச மின்சாரம் என மக்கள் அடிப்படை தேவையை பூர்த்தி செய்வதில் நிர்வாக வலிமையால் நகர்ப்புற ஏழைகள், நடுத்தட்டு மக்களின் விசுவாசத்தை பெற்றது ஆம் ஆத்மி. இப்போது பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், முதியவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், பூசாரிகள் என சலுகையை அள்ளி வீசுகிறது. மறுபுறம் வழக்கமான ஆக்ரோஷ பிரச்சாரத்தில் அதிரடி காட்டும் பாஜக ஊழல் வழக்குகள், யமுனை நதி மாசு, காற்று மாசு உள்ளிட்ட விவகாரங்களில் கெஜ்ரிவாலை கார்னர் செய்கிறது. தேசிய விவகாரங்களையும் பாஜக பிரச்சாரத்திற்கு இழுக்க ஆம் ஆத்மி பெரும்பாலும் உள்ளூர் மக்கள் விவகாரங்களில் தனி கவனம் செலுத்துகிறது. இந்த சூழலில் டெல்லியில் நான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி கெஜ்ரிவால் மீதான அட்டாக்கை தொடங்கிவிட்டார். தனக்காக ஒரு வீடு கட்டியதில்லை என்ற பிரதமர் மோடி, நான் கூட சீஷ் மஹால் போல மாளிகை கட்டியிருக்கலாம், ஆனால் மக்களுக்கு வீடு கிடைக்கணும் என்பதே தனது கனவு என்றார்.
आपदा को नहीं सहेंगे, आपदा को नहीं सहेंगे, आपदा को नहीं सहेंगे।
கெஜ்ரிவால் தனது இல்லத்தை நாற்பத்தைந்து கோடி ரூபாய்க்கு நவீனமாக்கினார் என பாஜக டார்கெட் செய்ய பிரதமர் மோடியும் தனது பங்குக்கு தாக்குதலை தொடுத்தார். ஆம் ஆத்மியை டெல்லிக்கான பேரழிவு என்றவர் அதனை தோற்கடிக்க வேண்டும் என்றார்.
मैं भी कोई शीश महल बना सकता था,
இதற்கு பாஜக ஏழைகளுக்கு எதிரி என பதிலடி கொடுத்த கெஜ்ரிவால், டெல்லிக்காக பாஜக செய்ததை சொல்லவில்லையே, மோடிதான் பத்து லட்சம் ரூபாய்க்கு கோட் போடுகிறார், எட்டாயிரத்து நானூறு கோடி ரூபாய் விமானத்தில் பறக்கிறார், இரண்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கிறார் என லிஸ்ட் போட்டார் கெஜ்ரிவால். பிரச்சாரம் சூடு பிடிக்கும் டெல்லியை பொறுத்தவரையில் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவே வெற்றி பெற்று வருகிறது. மறுபுறம் இரண்டாயிரத்து பதிமூன்றில் கெஜ்ரிவால் வந்த பிறகு அவரே வெற்றியை வசமாக்கி வருகிறார். நாட்டுக்கு மோடி, வீட்டுக்கு கெஜ்ரிவால் என்பதே டெல்லி மக்களின் தீர்ப்பு என பொதுவாக பேசப்படும் நிலையில் இப்போது மக்கள் கொடுக்கும் தீர்ப்பு என்ன என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது.
Taste Daily. Taste the Daily.